இது சராசரி வீடு இல்ல கோடீஸ்வரர் குடும்பம் வீட்டுக்கு வந்து மருமக சமையல் பண்ணா அது எங்க குடும்பத்துக்கே அவமானம் நமக்கு வேற வேலை இருக்குவா இந்த வீட்டில் எனக்கு அந்த உரிமை கூட இல்லையா ராஜாதி, நீ இப்போ சமையல் பண்ணு. ஆமா. போய் சமையல் பண்ணு. சங்கரா உனக்கு வேற வேல போ. ஐயோ என்ன? எனக்கு இதெல்லாம் சமைக்க தெரியாது. என்ன இந்த வீட்ல ஒரு அடுப்பு காணோ, விராட்டிய காணோ, விரத காணோ, சட்டபாடிய காணோ? ஏய் வா. இதா கேஸ் ஸ்டவ். ஆ. இதா எவசில பாத்திரங்கள். எப்படி சமையல் பண்ணனும்னு நான் சொல்லி கொடுக்கறேன் பா ஏ என்ன பண்ணு யாரும் சமையல் சொல்லி கொடுக்க வேண்டாம். என்ன விட்டா இந்த ஊருக்கே சொல்லி கொடுப்ப.

விவரம் தெரியாம சம்பந்தம் பண்ணிட்டோமா இப்படி அப்பான கூப்பிட்டா ரெண்டு பேரும் வரீங்களே யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க இனிமே அப்பான கூப்பிட்டா நீங்க வாங்க சித்தப்பான கூப்பிட்டா நீங்க வாங்க தெரிஞ்சுக்கோ அப்பா சண்டைக்கு போய் சட்டிப்பானை கறி அடுப்பு விறகு பரங்கி பரங்கிக்காய் சொரக்காய் கருவாடி எல்லாம் வாங்கிட்டு வாங்க இங்க அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல சரிமா ஆ இங்க சந்தை எங்க இருக்கு ஏங்க உங்க பொண்ணு மண்பானையில தான் சமைக்குமா ஆமா அப்படிதான் எனக்கு கூட மண்பானை சமையல் எல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த பழைய சோத்துல எரும தயிரை விட்டு கருவாட்டு குழம்ப துட்டுக்கிட்டா ருசியோ ருசி எங்க அம்மா கையில சாப்பிட்டது முகத்தை பார்த்தாலே தெரியுது என்ன நீங்க எரும தயிர் நிறைய சாப்பிட்டுருப்பீங்கன்னு பெரிய சைனீஸ் புட்டும் காண்டினட்டல் புட்டும் சாப்பிட்டு வளர்ந்தவனுங்க மாதிரி மூஞ்ச பாரு எலியும் மூஞ்சூர் மாதிரி சமந்தே இந்த சந்தைக்கு எப்படி போகணும் நம்ம டிரைவர் கிட்ட சொல்ற கார்லயே போயிட்டு வாங்க கார்ல எதுக்கு சம்பந்தி ஒத்த மாட்டு வண்டி இருக்குமா ஒத்த மாட்டு வண்டியா வண்டி இருக்கு ஆனா மாடு இல்ல மாட்டுக்கு பதிலா இவரை கட்டி ஓட்டிட்டு போங்க அதுவும் சரிதான் உங்க ஊர்ல என்ன தொழில் உங்களுக்கு பயக்காடு தான் விவசாயம் ஓஹோ மாடு வண்ணெல்லாம் நிறைய இருக்கும் இல்ல அதெல்லாம் பொறுப்ப பாத்துக்குவாரு ஏங்க உங்களுக்கு கண் எரியல பக்கத்துல எங்காவது நெருப்பு பிடிச்சிருக்கோம் நெருப்பா பக்கத்துல குடிச்ச நிமிஷம் ஒண்ணு இல்லையே அட இங்க புடிச்சு போட்டிருக்கீங்க

ஒன்பது வயசு வரைக்கும் என்ன பெத்து வளர்த்தவர் ஒருத்தர் அப்புறம் நான் திருச்செந்தூர் கோயில காண பண்ணா அங்க என்ன எடுத்து வளர்த்தவர் ஒருத்தர் எடுத்து வளர்த்தவர் தான் எனக்கு புத்தி எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க ஐயோ ரொம்ப புத்திசாலி புருஷன் பொண்டாட்டி மலை கைய போடக்கூடாதுன்னு சொல்றோம் புத்திசாலியா அந்த மண்ணாங்கட்டி மரமண்ட மாங்கா தலை எனக்கு என்னடி தெரியும் நான் படிச்சவன் நான் சொல்றேன் கேளு தாலி கட்ட புருஷன் பொண்டாட்டி மலை கைய போடலாம் சந்தோஷமா இருக்கலாம் தப்பே இல்ல இந்த கிஜி கிஜி வேலை எல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க

கெட்டு போன கழுத தட்டு கட்ட கழுத கிறுக்கு அப்படி இப்படின்னு ரொம்ப திட்டினாங்களா பாவம் அந்த அக்கா கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடியே கிணத்துக்குள்ள வந்து செத்து போச்சு தான் நானும் சொல்றேன் கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி எல்லாம் நடந்துகிட்டா கெட்டு போனான்னு சொல்லுவாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அதெல்லாம் தப்பு இல்லமா எனக்கு ஒண்ணுமே புரியல மாமா ஐயோ எப்படி மாமா ஒரே விஷயத்த கல்யாணத்துக்கு முன்னாடி செஞ்சா தப்புங்கிறீங்க கல்யாணத்துக்கு அப்புறம் செஞ்சா தப்பு இல்லைங்கிறீங்க அது எப்படி இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு கொலை செஞ்சா அதுக்கு பேர் என்ன கொலை கல்யாணத்துக்கு அப்புறம் செஞ்சா அதுவும் கொலைதான் பாத்தீங்களா அது மாதிரிதான் இதோ இப்ப நீங்க சொல்றபடி கேட்டு நானும் கை போட விட்டா அப்புறம் நானும் கேட்டுப்படுவேன் ஊர்ல இருக்கிற எல்லாரும் நீ அந்த காலதா இந்த காலதா இருக்கு அப்படி பின்னா நான் கிணத்துல குதிக்கணும்ல அதான் மாமா சொல்றதே கை போடாதீங்க இவ்வளவு படிச்சிருக்கீங்க இது கூட புரியல என்ன மக்கள் மாமா நீங்க இவ்வளவு நான் எப்படி திருத்த போறேன் சரி முயற்சியை கைவிடக்கூடாது இப்ப இந்த விஷயம் முக்கியம் இல்ல முதல்ல அவள நாகரிகம் தான் மாப்பணும் அதுக்கப்புறம் அவளே எல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம் அது வரைக்கும் பொறுமையா காத்திருக்க வேண்டியதுதான் விட்டு புடிடா பாலு விட்டுப்புடி